Parotta எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதுவும் ஹோட்டலில் செய்யக்கூடிய சாஃப்டான லேயர் லேயர் இருக்கக்கூடிய parotta எல்லாத்துக்குமே பிடிக்கும். இன்னைக்கு வீடியோவில் எப்படி ஹோட்டலில் அந்த சாஃப்டாக லேயர் லேயராக parotta பண்ணுறாங்களோ அதே மாதிரி வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே நம்ம ஒரு பத்து parotta செய்யறதுக்கான அளவு சொல்ல போகிறோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதா எடுத்துக்கணும். parotta சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு முட்டையும் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போடுறோம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கான உப்பு. இது என்ன பண்ணும் அப்படின்னா parotta நல்லா சாஃப்டாகவும் லைட்டாக அந்த இனிப்பு ஃப்ளேவரும் எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் இதை மட்டும் ஃபஸ்ட்டு ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு எம்எல் அளவுக்கான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் அளவுக்கான தண்ணி மொத்தமாக ஆட் பண்ணணும். ஸ்லோவாக ஆட் பண்ணணும், அப்போ தான் கெட்டி விழுகாது. இதுக்கப்புறம் நம்ம ஆயில் மேலே கோட்டிங் கொடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஆயிலை ஊற்றி இந்த மாவோட ஊற விடுறோமோ அந்த அளவுக்கு parotta ரொம்ப சாஃப்டாக லேயர் லேயராக இருக்கும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். உருண்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசையணும். எப்பவுமே இந்த மாவுல வந்து இந்த கிராக் தெரியக்கூடாது. கிராக் தெரிஞ்சால் ப்ராப்பராக இந்த உருண்டை வராது. கிராக் தெரியாதவனும் நல்லா உருண்டையை பிடிச்சி வச்சுக்கணும். இந்த உருண்டையை தொட்டோன்னே அந்த ஆயில் ஃபீல் ஆகணும். இந்த உருண்டையை சின்ன சைஸுக்கு லைட்டாக தேய்ச்சி வச்சுக்கணும். தேய்ச்சி வச்சு பத்து நிமிஷம் ஊற விட்டணும்.
பொதுவாக சில இடங்கள்ல உருண்டை பிடிச்ச
பிடிச்ச உடனேயே போட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு ஊற வைப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். இல்லை இந்த ஃபார்மேட்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. இது வந்து வீட்டில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பல்க் குவான்டிட்டிக்கு அது கரெக்டாக இருக்கும். இதை தேய்ச்சிட்டு ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் சின்ன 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 சின்னதாக தேய்ச்சி வச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் ஒரு சைடு பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு கர்ச்சீஃபை சுற்றுற மாதிரி சுற்றணும் அப்படின்னா நல்லா நீளமாக வரும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்முடைய தேய்க்கிறது நல்லா நீளமாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா லேயர் ஃபார்ம் ஆகும். இந்த லேயர் ஃபார்மேஷன் தான் ரொம்ப முக்கியம் parotta பொறுத்த வரைக்குமே. இந்த லேயர் ஃபார்ம் பண்ணி இது மாதிரி எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில லைட்டாக ஈரம் இருக்கிற மாதிரி அளவுக்கு நனைச்சி எடுத்து புழிஞ்சிட்டு அதை மேலே போடணும். எதுக்காக இப்படி பண்றாங்க பார்த்தீங்கன்னா மேலே லேயர் வந்து காஞ்சிருச்சுன்னா parotta நல்லா சாஃப்டா இருக்காது. அதுக்காகத்தான் சட்டி சூடானதுமே நம்ம parotta போட்டு எடுக்கணும். நம்ம மாவுலேயே எண்ணெய் அதிகமாக ஊற்றுனால இந்த புரோட்டால லைட்டாக எண்ணெய் ஊற்றுனா போதும். ரெண்டு சைடுமே வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிடணும். புரோட்டாவை ஊற வைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு புரோட்டாவை வெந்ததுக்கு அப்புறம் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். புரோட்டாவை ரெண்டு கையும் நல்லா ரெண்டு சைடுமே வந்து மத்தளத்தை அடிக்கிற மாதிரி நல்லா சத்து சத்துன்னு அடிச்சா தான் அந்த முறுமுறுப்பா இருக்கிறது உடஞ்சி சாஃப்ட் ஆகும். இதுதான் வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய parotta ஸ்பெஷாலிட்டி காரணமே தான். அப்படி எடுத்து உதறணும் அப்படின்னா அப்படி உதறணும், அந்த மாதிரி இருக்கும். அந்த ஆவி பறக்க parotta சாப்பிட்டா தரமா இருக்கும். இப்படி பண்ணாதான் அந்த டேஸ்ட் வரும். அதுக்காகத்தான் இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி இருக்கக்கூடிய ஐசா ஹோட்டல் அப்படிங்கிறவங்க கொடுத்தது தான். சூப்பராக இருந்துச்சு. நான் பர்சனலாக சாப்பிட்டேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப ஆயிலியாக இல்லை. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆயிலாக தெரியுமா இருக்கும். பட் புரோட்டாவை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ ஆயில் கிடையாது. இது கூடவே சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம சொல்லுங்க.